நாட்டுக்கோழி பிச்சி போட்ட வறுவல். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கருவேப்பிலை ஒரு கொத்து, வெங்காயம் ஒரு வெங்காயம் நறுக்கி போட்டுக்கிட்டேன். இதுக்கு தேவையான சிக்கன் வந்துட்டு நாட்டுக்கோழி கால், இந்த சப்பை, இந்த கொழுப்புக கறியோடு சேர்த்து பிச்சு போட்டு வச்சுக்கிட்டேன். வாங்க செய்யலாம். இப்போ சிக்கன் வந்துட்டு இதில் போட்டுட்டேன். அதை கொஞ்சம் வறுக்கணும். நல்லா வணங்கட்டும். நாட்டுக்கோழின்றதுனால அந்த கறியோட சேர்த்து அந்த எலும்பையும் நான் போட்டிருக்கேன். அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போது நாட்டுக்கோழி குழம்பு வேணுன்ற அளவுக்கு எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். அப்போ தான் அதில் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்போட. இது வணங்கட்டும். இப்போ நான் கொஞ்சம் கொத்தமல்லி தூள் போட்டுக்கிறேன் தேவைக்கு. அதையும் நல்லா வணக்கி விட்டுடலாம். சக்தி நாங்கள் நான் சொன்ன மாதிரி சக்தி மசாலா தான் நாங்கள் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவோம். அப்படின்னா நாங்கள் வறுத்து அரைச்சி பவுட்ரு செஞ்சு வச்சுக்குவோம். தேவைக்கு மட்டும் தான், இன்ஸ்டண்ட்டாக வேணும்னா தான் நாங்கள் இந்த மாதிரி சக்தி யூஸ் பண்ணுவோம். நல்லா வணங்கட்டும். இப்படி பண்ணால் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் இந்த மாதிரி தான் கேட்பார். நான் எப்போ சிக்கன் செஞ்சாலுமே, பிராய்லர் சிக்கனும் நாட்டுக்கோழி செஞ்சாலுமே இந்த மாதிரி தான் கேட்பார். அவருக்கு பிச்சு போட்டு இந்த மாதிரி மசாலா ஊற்றி செஞ்சுருவேன். அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை செஞ்சு பாருங்கள். இது குழம்புல இருந்த கறி தான் நம்ம அப்படி எடுத்து டேஸ்ட் பண்ணுறோம். இதில் கல்லுருப்பியும் இருக்கும், அது இறைப்பையும் அதுவும் சேர்த்து தான் போட்டுக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். ரெடியாச்சு. சாப்பிட்லாம் வாங்க, டேஸ்ட் பார்க்கலாம். பாய்.